ஹாய், நம்ம இப்போது சிம்பிள் அண்ட் குயிக்காக ஒரு evening snack recipe masala rusk இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு ரஸ்க் பேக்கெட் ஒன்று எடுத்திருக்கேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ஆனியன் இந்த மாதிரி ஃபைன் சாப் பண்ணியிருக்கேன், ஒரு டொமேட்டோ, இது ரெண்டுத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம இந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள், garam masala, Kitchen King masala powder ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த மசாலாலாம் பிளெண்ட் ஆகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை ஒரு லிட்டு கவர் பண்ணி நம்ம ஒரு 5 நிமிஷம் இதை வேக விட்டுக்கலாம். இப்போது மசாலா ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த ரஸ்கை வந்து பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு 10 ஸ்லைஸ் ரஸ்க் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கலாம். கெச்சப் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இந்த மசாலா கிரேவி கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கலாம். இப்போது பீசஸை கட் பண்ணியிருக்கிற இந்த ரஸ்க் பீசஸை ஆட் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா எல்லாம் இந்த ரஸ்கோட கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு 20 செகண்ட்ஸ் மட்டும் இதை லிட்டை கவர் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே அதிகமாக நம்ம இதை கவர் பண்ணி குக் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். இப்போ 20 செகண்ட்ஸில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சிம்பிள் அண்ட் குயிக்காக ஒரு ஈவினிங் ஸ்நாக் மசாலா ரஸ்க். ஒரு பேக்கெட் ரஸ்க் இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.